இப்ப இருக்க எல்லாருக்குமே ஒரு டவுட்டு, பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் நம்ம வச்சிருக்கும் போது நம்ம வீட்ல இருந்து அதை எப்படி கண்டுபிடிக்கிறது சுவாமி?
இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டில் செய்வேன கோளாறோ ஒரு பில்லி சூனி ஏவல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா வீடு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு சுபச்சு இல்லாமல் இருக்கும் ஒன்று.
ம்.
அடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் வர ஆரம்பிக்கும்.
ம்.
அடுத்து வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு வீட்டில் வந்து அந்த பில்லி சூனி இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு வச்சுக்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த எலுமிச்சை மரத்தை எடுத்து அந்த வீட்டில் வச்சாவும் அழிக்கிறோம் அப்படின்னு வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இல்லை ஒருத்தருக்கு என்ன பண்ணும், ஒரு செய்வன கோளாறுன்னு வச்சுக்கா, அதை நைட்டில் வந்து என்ன பண்ணணும்னா போட்டு அமுத்தி எடுக்கும். அந்த மாதிரி ஏவல் விட்டாலே அமுத்திருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
சில பேருக்கு என்ன பண்ணணும்னா அந்த வீட்டில் வந்து பேர் சொல்லாது பல்லி, அது வந்து நல்லா கத்தின்னு சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அப்போ இந்த செய்வன கோளாறு உள்ளே வந்தால் தான் அது சொல்லாமல் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பார்த்தோன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த கருவண்டுங்கள்லாம் பார்த்தோன்னா அப்படியே உள்ளே வந்துடும்.
ம். ம்.
அதே மாதிரி சில இடத்துல வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு துர்நாத்தம் அடிக்கும். வீட்டு உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு துர்நாத்தம் அடிக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு செய்வாங்க, அந்த சாப்பாடுல கூட முடி இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சாப்பாடுல முடி இருந்தாலே நம்ம செய்வனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
சில பேருக்கு என்ன பண்ணணும்னா கை கால் வராது, கை கால்லாம் வந்து ஊசி கொத்துற மாதிரி குத்தும், அதை வச்சு நமக்கு செய்வனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
சில பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா பொம்மை கனவுல வந்து நிற்கும், அதை வச்சு ஓ நமக்கு ஏவல் விட்டுக்கிறான்னு இவங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
சில பேருக்கு என்ன பண்ணணும்னா நாய் துரத்தும் கடிக்கும், அதே மாதிரி குரங்கு கடிக்கும், அதே மாதிரி ஏதாவது மாடு மு துரத்தும்.
ம். ம்.
இந்த மாதிரி இருந்தால் நிச்சயம் அவங்க வீட்டில் செய்வன இருக்குன்ட்டு அவங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.